அஸ்ஸலாமு அலைக்கம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. திருக்குர்ஆன் தமிழாக்கம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சூரா அத் தௌபா ஒன்பது, பாகம் பத்து, வசனம் ஐம்பத்தி ஒன்று. ஆகவே நபியே, அவர்களிடம் அல்லாஹ் எங்களுக்கு விதித்துள்ளதை தவிர வேறு ஒன்றும் நிச்சயமாக எங்களை அணுகவே செய்யாது. அவன்தான் எங்களுடைய பாதுகாவலன் என்று நீர் கூறுவீராக. அல்லாஹ்வின் மீதே விசுவாசிகள் தங்களுடைய காரியங்களை ஒப்படைத்து முழுமையாக நம்பிக்கை வைக்கவும். அல்லாஹ் எங்களுக்கு விதித்துள்ளதை தவிர வேறு ஒன்றும் நிச்சயமாக எங்களை அணுகவே செய்யாது. அவன்தான் எங்களுடைய பாதுகாவலன் என்று நீர் கூறுவீராக. அல்லாஹ்வின் மீதே விசுவாசிகள் தங்களுடைய காரியங்களை ஒப்படைத்து முழுமையாக நம்பிக்கை வைக்கவும். அஸ்ஸலாமு அலைக்கம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.